சுநந்தாவின் டைரி. எவ்வளவு தினங்களுக்கு பின் நான் மறுபடி எழுதுகிறேன். இவ்வளவு நாட்கள் நான் எழுதாமல் இருந்ததற்கு காரணம் எழுத வேண்டிய விஷயத்தில் உள்ள என் பயம். இரண்டு விஷயங்கள். ஒன்று, கிருஷ்ணன் எங்கே போய்விட்டான்? சொல்லாமல் கொள்ளாமல். அவன் செய்த சத்தியங்கள் என்ன ஆயின? அண்ணா சொல்கிறான், மட ராஸ்கல், எங்க போறன்னு கூட சொல்லல. நியூஸ் பேப்பர் கணக்கை தீர்த்திருக்கான், மெஸ் பாக்கிய கொடுத்திருக்கான். என்கிட்ட ஒண்ணுமே சொல்லல. என்கிட்டயும் ஒன்னும் சொல்லலையே. ஒருத்தர்கிட்டையும் சொல்லாம அழறேன். ஊமையா மனம் பாரமா நெருப்ப விழுங்கிட்டு அவஸ்தைப்படுறேன். அண்ணா புரியாம ஏன் ஒரு மாதிரி இருக்கேன்னு பிஜி பாஸ் வாங்கி கொடுத்துருக்கான். அவனுக்கும் தெரியாதே. இப்போது என் தீர்மானம் ஏற்பட்டதும் எழுத வேண்டியது அவசியமாயிட்டது. முதல்ல அண்ணாட்ட சொல்லணும். பயப்படக்கூடாது. பயப்பட்டு என்ன பிரயோஜனம்? எப்படி சொல்றது? அண்ணா, நான் மாறிட்டேன், இந்த தப்பை நான் பண்ணிட்டேன் அப்படின்னா இங்கிலீஷ்ல கொஞ்சம் நாசூக்கா சொல்லலாம். ஏனோ எனக்கு இப்போ அழுக வரல. இதை நான் எதிர்பார்த்தனா? விரும்ப கூட விரும்பினா? கிருஷ்ணன் வந்துடுவான், ஏத்துக்குவான்ற நம்புனனா? அவன்கிட்டந்து கடிதமே இல்லையே. அவனுக்கு இது தெரிந்திருக்குமா? எப்படி அண்ணா எப்படி இதை எடுத்துக்கொள்ள போறான்? அவன் இதுக்கு தயாராவே இல்லையே. என்னை அடிப்பானா? அடிச்சா என்ன? அழுதானா? நானே அழலையே. கண்ணாடி டம்ளரை உடைப்பானோ? அவ்வளவு கோபத்துல என்ன பண்ணுவான்? அண்ணா, இது நடந்ததுக்கு காரணம் என் தனிமை. தனிமை, தனிமை, தனிமைன்னு 100 தரம் சொல்லணும். என்னை புறக்கணிச்சிட்டு நீ ஆடின பிரிட்ஜ், என்னை விட்டுட்டு நீ போன டூர், என் மூளைக்கு எட்டாம நீ பேசின நான்சென்ஸ்கள், நீ வைத்திருக்கும் புரியாத புக்கு, நீ கேட்கும் காய்வாஸ்கியின் சிம்பனி, என் தனிமை, தாயில்லாமல் தகப்பன் இல்லாமல் நான் வாழ்ந்த ஒற்றை வாழ்க்கை, ஆதாரம் இல்லாம அணைப்பில்லாம ஆண்களின் அகங்காரம் சூழ்ந்த வாழ்க்கை. எப்படி சொல்ல போறேன்? சொன்னேன். கேட்டேன்னு கன்னத்துல பளேர்னு அரைஞ்சான். என்னை தனியா விட்டுடு, மேல பேசாதன்னா. நான் இருட்டுல இந்த ரூம்ல உட்காந்து மெதுவா யோசிச்சுட்டு இருந்தேன். அரை மணிக்கு அப்புறம் என்னை கூப்பிட்டான். என் தலையை தடவி கொடுத்தான். கிருஷ்ணன் தான் என்ன ஷூரா தெரியுமான்னு கேட்டான். தலையை ஆட்டினேன். கிருஷ்ணனை தீர திட்டுனா. அந்த மாதிரி வார்த்தைகளை நான் கேட்டதே இல்லை. அப்புறம் சொன்னா, சுனந்தா, உனக்கு வயசு 18. இப்போ நாம போய் கிருஷ்ணனை தேடி பிடிச்சு அவனை உன்னை கல்யாணம் பண்ணிக்க வச்சு இதை ரெகுலரைஸ் பண்ணாலும் கஷ்டப்பட போறவ நீ தான். எத்தனை தடவை மிஸ் பண்ணிருக்க சொன்னேன். கிருஷ்ணாவை நான் கவனிக்கிற விதத்துல கவனிச்சுக்கிறேன், அது அப்புறம். இப்போ எனக்கு முக்கியம் நீ, உனக்கு விடுதலை தரணும். உன் வாழ்க்கை இப்படி ஆரம்பிக்க கூடாது. சத்தியமா போய் ட்ரெஸ் பண்ணிட்டு வா, என் கூட வா என்றான். நான் புரிஞ்சும் புரியாமலும் அவனோட போனேன். சந்து வழியா அந்த இடத்துக்கு போனேன். வெள்ளத்திரையும் கண்ணாடியுமா அழகாத்தான் இருந்தது அந்த இடம். டாக்டர் இருக்காரு, ப்ளீஸ் வெயிட் அப்படின்னு போர்டு போட்டிருந்தது. ஜெர்மனியில படிச்சதற்கு அத்தாட்சியா சர்டிபிகேட் ஃப்ரேம் பண்ணியிருந்தது. புத்தகங்கள் பெருசு பெருசா அலங்காரமா அடுக்கி இருந்தது. அந்த டாக்டர் வந்தாரு. அவருக்கு 45 வயசு இருக்கும். கவனமா அக்கறையா அண்ணா மழுப்பி மழுப்பி சொன்னதை கேட்டாரு. ஒவ்வொரு தடவையும் I understand அப்படின்னாரு. அப்புறம் என்னை பார்த்து, நீ பயப்படக்கூடாது, I am not going to hurt you, நான் உன்னை எக்ஸாமின் பண்ண போறேன், நீ என்கிட்ட பயப்படவே வேண்டாம், நான் உனக்கு அப்பா போல, என் கூட கூடவா என்றாரு. உள்ள சில தேதிகள்லாம் கேட்டாரு, பார்த்தாரு. வெளியே வந்ததும் அண்ணாட்ட சன்னமா சொன்னாரு. கொஞ்சம் கொஞ்சம் தான் கேட்டுது. யங் அப்படின்னாரு.
அதுக்கப்புறம் திங்கக்கிழமை வச்சுக்கலாம், காலையில 7 மணிக்கு வந்துட்டோம், ஒன்றும் சாப்பிட வேண்டாம், மாத்திரை ஒன்று எழுத்தரேன், அதை ராத்திரி சாப்பிடட்டும். ஒரு அரை மணி அனஸ்தீசியா மயக்கத்தில் இருப்பா, அவ்வளோதான். நான் செக் வாங்கி கொள்றதில்ல, எனக்கு கேஷ் தான் வேணும். 7 மணி ஞாபகம் இருக்கட்டும். எனக்கு பயமா இருக்கு, எனக்கு பயமா இருக்கு, எனக்கு பயமா இருக்கு. நான் இப்போ என்ன செய்யணும்? கைகளை உயர தூக்கணுமா என்றான் ஜெயராமன். தேவையில்லை, டாக்ஸிக்கு உண்டான பணத்தை கொடுத்துட்டு என் கூட மேலே வரணும், உன்னோட பேச வேண்டியிருக்கு என்றார் ராமநாதன். ஹிந்தியில பேசி பணம் கொடுத்துட்டு வாங்க என மேலே கூட்டி சென்றான். எங்க ஆரம்பிக்கணும்? மாடியில தனிமையில அவங்க எதிர் எதிரே உட்கார்ந்தாங்க. முதல்ல ஹீட்டரை போடு, குளிர் தாங்கல. That's better. Jayaraman சொல், ஏன் கிருஷ்ணனை கொன்ன? ஜெயராமன் சுதாரித்து உட்கார்ந்து கொண்டு தன் நகங்களை பார்த்து கொண்டான். அவரை பார்த்தான். காரணம், கொஞ்சம் இருங்க, நான் ஏன் உங்கள்கிட்ட இதெல்லாம் சொல்லணும்? நான் என் லாயரை பார்க்கணும். என் மேல இந்த குற்றத்தை உங்களால லேஸ்ல நிரூபிக்க முடியாது. உங்க சட்டங்கள்ல தேவைகளே உங்களை தோற்கடிச்சிரும். மாட்டேன், நான் சொல்ல மாட்டேன். ஜெயராமன், இப்ப மணி என்ன? 8:16. இப்போதுலேருந்து நான் இந்த அறையை விட்டு வெளியில செல்ற வரைக்கும் என்கிட்ட நீ சொல்ல போறது முழுசையும் ஆஃப் the record. Paper கிடையாது, பென்சில் கிடையாது, டேப் ரெக்கார்டர் கிடையாது. எனக்கு இந்த கேஸு தனிப்பட்ட கேஸு. உன்னை பத்திய தடயங்கள்ல தடுக்கி தடுக்கி விழுந்து இங்க வந்து சேர்ந்திருக்கேன். என்கிட்ட நீ சுதந்திரமா பேசலாம். நாளைக்கு யாராவது கேட்டா ஐயோ நான் ஒண்ணுமே பேசலையேன்னு சாதிக்கலாம். எனக்கு தெரிய வேண்டியது நடந்த நிஜங்கள். போலீஸ் உபயோகத்துக்கு இல்லை, என் சொந்த உபயோகத்துக்கு, என் சித்திர பூரணம் அடையறதுக்கு. உன்னுடன் பேசுறதுக்கு பேச வந்த ஒரு போலீஸ்காரன் இல்லை நான். செஸ் ஆட்டத்துல வெற்றி கண்டவன் அவனோட தோற்றவனோட நடந்த ஆட்டத்தை விமர்சனம் பண்றது நம் சம்பாஷணை. சொல்லு, ஏன் கொன்ன? சுனந்தா என்றான் ஜெயராமன். யார் இந்த சுனந்தா? ஒரு பொண்ணு. அப்கோர்ஸ். கொஞ்சம் இருங்க என்று எழுந்தான் ஜெயராமன். அலமாரியை திறந்தான். திறந்து ஒரு சாவியை எடுத்தான். எடுத்து ஒரு பெட்டியை திறந்தான். திறந்து அதிலிருந்து நாப்தலின் மணக்கும் ஒரு டைரியை எடுத்தான். இதை படிங்க, இது சுனந்தாவோட டைரி. அந்த நிகழ்ச்சிகளின் பின்னணி சம்பவங்கள் புரியறதுக்கு நீங்க இதை படிக்கணும், அதுதான் தேவை. ராமநாதன் அதை புரட்டினார். முதல் பக்கத்தில், இந்த டைரியை என் அனுமதி இல்லாமல் திருட்டுத்தனமாக படிக்கிறவர்கள் 1000 வருஷம் நரகத்தில் தலைகீழாக தொங்குவார்கள் என்று எழுதியிருந்தது. நிமிர்ந்தார். அனுமதி தரத்துக்கே அவ இல்ல, படிங்க என்றான். மேலும் படிக்க அரை மணியாவது ஆகும். நான் எங்கேயும் தப்பிட மாட்டேன். அதற்கு ஒரு வழிதான், வாசலுக்கு போற வழி. உள்ள போய் உங்களுக்கு காஃபி தயாரிக்கிறேன், சரிதானே? சரி என்றார். நிதானமாக அந்த பக்கங்களை புரட்டினார். தேதி போடாத டைரி. வலது பக்கம் சாய்ந்த எழுத்து. இக் இச் எல்லாவற்றிற்கும் தலைமேல் ஆணி அடித்தாற் போல புள்ளி. ழா முதலிய எழுத்துக்களில் சில அனாவசியமான அலங்காரங்கள். சில பக்கங்களில் சுனந்தா, ஆர் சுனந்தா என்று தினுசு தினுசாக கையெழுத்து. அப்புறம் வத்சலா ஒரு ஃபூல் என்று ஒரு பக்கம் முழுவதும் எழுதியிருந்தது. சுனந்தா. அவள் டைரியின் அந்த பக்கங்களை ராமநாதன் மிக மெதுவாக படித்தார். ராமநாதன் படித்து முடித்தார். அதற்கு முன்பே வந்து கீழே உட்கார்ந்திருந்த ஜெயராமன், அவள் அந்த ஆபரேஷன் நடந்த 3வது தினம் இறந்து போனா என்றான்.
என்ன? ஆமா, 3வது நாள் துருப்பிடித்த பேராசை கொண்ட கத்தியில் அறுபட்டு உயிர் விட்டாள். Sepsis, internal haemorrhage. எனக்கு இது முதல்ல தெரியாது. கொஞ்சம் இரு, இதுல வர ஜேங்கிறது நான் தான். சுனந்தாவை எனக்கு இவ்வளோ உயரத்துலேருந்து தெரியும். அவ அண்ணனையும் தெரியும். அந்த மகாபிரபு அவன் என்ன செஞ்சிருக்கான், ஒருத்தரையும் கேட்காம, அவன் கேட்கறதுக்கு ஆசாமிகளும் இல்லை, தானே உறவுல அந்த டாக்டர்கிட்ட தீர்மானிச்சு தன் தங்கைக்கு நல்லது பண்றோன்ற முட்டாள்தனமா முடிவு பண்ணி போயிருக்கான். எனக்கு இது முதல்ல தெரியாது. அவன் அண்ணனை நான் முதல் நாள் பார்த்தேன். அவன் பெயர் நாராயணன். வீட்டுக்கு போயிருந்தேன். சுனந்தா எங்கன்னா ஆஸ்பத்திரியில இருக்கான்னா. அவனுக்கு ஆஸ்பத்திரி தான் கிளம்பிட்டு இருந்தான். அவனும் என்கிட்ட உடம்புன்னா வயிற்று வலி என்று சொல்லி யோசிச்சு சொல்றான். கையை பிசைறான், பலியாடு மாதிரி விழிக்கிறான். முதல்லயே ஏதோ தப்பா நடந்திருக்கு. 3 தினங்கள் பாதி மயக்கம், பாதி விழிப்பிலேயே பேசாமலேயே அவஸ்தைப்பட்டு இறந்தாள். அந்த தினங்கள் நாங்க ஓடிய ஓட்டமும் அவனை சில டாக்டர்கள் திட்டின திட்டும் பிடிச்ச டாக்ஸிகளும் குடிச்ச சிகரெட்டுங்களும் கணக்கே இல்லாதவ. மறக்க முடியாத புதன்கிழமை சார். சாஸ்திரிகள் சைக்கிளில் வந்து இறங்குனது ஞாபகம் இருக்கு. நம்ம சடங்குகளின் தில்லி தழுவலில் அவசரமா நடந்த காரியங்கள் ஞாபகம் இருக்கு. தூரத்து உறவினர் சிலரும் ஏராளமான நண்பர்களும் வந்து நின்னதும் அவங்க எல்லார் முகத்திலையும் தெரிஞ்ச கேள்விக்குறியும் நாராயணன் ஒரு எந்திர மனிதன் போல நடந்ததும். சுனந்தா, என் அருமை சுனந்தா, என் காதலி, வேளைக்கு வேளை என் கற்பனையில் வடிவம் மாறும் சுனந்தா செத்துப்போனாள். நல்ல நீலவானின் கீழ் எரிந்தாள். சாம்பலை கிளறி எலும்பு பொறுக்க சொன்னாங்க நாராயணனை. அன்னைக்கு தான் நாராயணனும் உடைஞ்சான். ஒரு பிளேடை உபயோகிச்சு ஜுகுலர் லூயினை வெட்டி விட்டான். அறை முழுதும் சிவப்பு கொட்டிட்டு தான் இருதயத்தை காலி செய்து விட்டு செத்துட்டான். ராமநாதன் சிலிர்த்து கொண்டார். 3 இரவுகள் 3 தினங்கள்ல அந்த ஆச்சரியமான ரசாயனம் பூரணமடைஞ்சிருக்கு. உயிரோடு இருந்த 2 பேர், அண்ணன் தங்கை, அவங்கள எரிச்சு காத்துல பாஸ் பாஸா கரைச்சி வைக்க ரசாயனம். சொல்லுங்க ராமநாதன், அவ்வளவு பெரிய சாதனை செஞ்சவனுக்கு தகுந்த பரிசு வேண்டாம்? கிருஷ்ணன் டைரியில சுனந்தா அப்படி உருகிறாளே அவனை நினைச்சு. அவன் என்ன சொன்னான் தெரியுமா சுனந்தாவை பத்தி? She is good in bed, rascal, பணம் படைச்ச பொறுக்கி. அவன் சுமார் 5 அடி உயரம்தான். ஆழமான கண்கள், முகத்தை பார்த்தா குழந்தை முகம், கொஞ்சம் பெண்மையான முகம் கூட, அன்பையும் ஆதரவையும் எதிர்பார்க்கும் ஏக்கம் தெரிகிற முகம், தாய்மை விரும்பும் முகம். இந்த மாதிரி முகம் பெண்களை நிச்சயம் கவரும். சைக்காலஜியின் அப்பட்டமான விதி இது. பெண்கள் ஆண்களை அணைச்சு கொள்ளும் போது காதலுக்கு முன்ன, மிருக ஆசைக்கு முன்ன ஏற்படும் உணர்ச்சி தாய்மை உணர்ச்சின்னு அவன் குரல்ல ஆழமா இருந்தது. பாலமுரளி கிருஷ்ணா போல உடம்புக்கு சம்பந்தமில்லாத குரல், வசீகரமான குரல். அவன் டெல்லியில 6 மாசம்தான் தங்கியிருந்தான். எங்களுடன் பிரிட்ஜ் ஆட வந்தான். சுனந்தாவை பார்த்தான். தன் ஆர்வத்தின் இலக்கை மாத்திக்கிட்டான். அவ மாறினா, மாத்தப்பட்டா. டைரியில தெரியுது அவன் அணுகல் முறை. அவ தனிமையை பயன்படுத்திக்கிட்டு ஜாஸ் இசையின் மத்தியில அவ முடிவுக்கு ஆரம்பம் பண்ணியிருக்கான். நாங்க எல்லாரும் சந்தேகிக்காத வகையில அவன் அண்ணனுக்கு நம்பிக்கை தரும் வகையில நடந்திருக்கிறான். அவன் குறிக்கோள் ஒரே குறிக்கோள், அந்த பொண்ணோட உடம்பு இல்ல, பெண்களின் உடம்பு. முதல் பரிச்சயம் ஏற்பட்டதும் அலுத்து விடும் அவனுக்கு. அயோக்கியன் சார், இந்த மாதிரி செஞ்சவனை என்ன பண்றது? ஒரு பொண்ணையும் அவ அண்ணனையும் கையை சொடுக்கி இந்த நேரத்துக்குள்ள அழிச்சவனை என்ன பண்றது? சட்டப்படி கேஸ் போடுறதா? என்ன கேஸ் போடுறது?
ஒரு இளம் பெண்ணை பலாத்காரம் பண்ணான்னா? சூப்பரண்டன் சார், நானும் ஐபிசி படிச்சிருக்கேன். ரேப் அப்படிங்கிறத அதில் அறுதியிட்டவன் பெரிய ஆளு. எவ்வளவு விஷயங்கள் நிரூபிக்கணும் தெரியுமா? சம்பந்தம் இல்லாத தன்மை, வயதுக்கு சர்டிபிகேட், சட்ட வார்த்தைகள்ல ஈரமில்லாத தன்மையின் கோர்ட்டின் தேக்குமர சூழ்நிலையில் ஒரு பொண்ணு இறந்ததற்கு காரணம் அந்த ராஸ்கலின் செயலின் விளைவுதான்னு நிரூபிக்க வேண்டாம்? எவ்வளவு சுலபமான காரியம். அப்படி நிரூபிச்சா என்ன கிடக்கும் அவனுக்கு? 6 மாசமா, 1 வருஷமா? போதுமா போதுமா? சுனந்தாவின் டைரியை நானும் அவளும் அவனும் இறந்த பின் தான் படித்தோம். நாராயணன் எனக்கு ஒரே ஒரு ஒற்றை வரி குறிப்பு எழுதி வச்சுட்டு தான் செத்தான். அலமாரியில சுனந்தாவோட டைரி இருக்கு, படி, எல்லாம் புரியும். நாராயணன் ஒரு அப்பாவி அப்பாவி. அவ்வளவு தீவிரமான பிரச்சனையை சமாளிக்க திணறியவன் சமாளிச்ச விதம் சரியில்லைன்னு தெரிஞ்சதும் சுனந்தாவோட இறப்புக்கு காரணம் தன்னோட அவசர முடிவுதாங்கிற சோகத்துல உயிர் வாழ பிடிக்கல. டைரியை படிச்சதும் முடிவுக்கு வந்தேன். நான் கிருஷ்ணனுக்கு தண்டனை கொடுக்க போறேன். இதுல வஞ்சம்லாம் கொஞ்சமும் இல்லை. நான் யாரு, சுனந்தா யாரு? ஆனா அவங்க சோக முடிவின் பரிச்சயம் ஏற்பட்ட எவனும் எந்த புத்தியுள்ளவனும் கடமையா ஏற்கக்கூடியது கிருஷ்ணனை கொல்றது. அந்த கடமையை நான் ஏத்துக்கிட்டேன், தேடினேன். அதுதான் அப்பொழுதைய என் மகா அப்சஷன். கிருஷ்ணன் உயிரோடு இருக்கான், இருக்கக்கூடாதவன் இருக்கான். நீங்க போலீஸ்ல எப்படி செய்வீங்களோ அதை விட சீரா விசாரிச்சேன். அவன் வேலை செஞ்ச இந்தியன் ஆயில் கார்பரேஷன்ல விசாரிச்சேன். அட்ரஸ் விட்டு வைக்காம போயிருந்தான். நண்பர்கள் 30-40 பேரை விசாரிச்சேன். தகவல் இல்லை. முயன்றுகிட்டே இருந்தேன். மிகவும் தற்செயலா எனக்கு அவனை பத்தி தகவல் கிடைச்சிது. என் நண்பர் ஒருத்தர் வீட்டில் ஒரு பெட்ரோலியம் கம்பெனியின் மாதாந்திர மேகசின் பழைய பிரதி இருந்துச்சு. டெலிவிஷன் பார்க்க போயிருந்தவன் காத்திருந்த போது அதை புரட்டிட்டு இருந்தேன். திடீர்னு கிருஷ்ணனோட புகைப்படம் ஒரு பக்கத்துல தென்பட்டது. அதுக்கு கீழே நம்ம கம்பெனியில பம்பாய் ஆஃபீஸ்ல புதிதா மேனேஜ்மெண்ட் பிரிவுல சேர்ந்திருக்கும் திரு GN கிருஷ்ணன்னு அவன் படிப்பு விவரங்கள் அச்சிட்டு இருந்தது. அப்புறம் என் வேலை சுலபமாயிட்டுது. பம்பாய் நண்பர் ஒருத்தருக்கு எழுதி டெலிஃபோன் டைரக்டரியில அவர் பேரு விலாசம் இருக்கான்னு கேட்டேன். கிடைச்சிது. எனக்கு இருப்பு கொள்ளலை. பார்த்தேன், பறந்தேன் பம்பாய்க்கு. மாலைக்கு வந்தேன். மறுநாளைக்கு ரிட்டன் புக்கிங்கை கன்ஃபார்ம் பண்ணிட்டு நேராக அவன் வீட்டுக்கு போனேன். சொன்னேன், அதே ஜாஸ் சங்கீதம் மத்தியில அவன் கழுத்துல கயிறு இறுகும்போது மூச்சுக்கான இலக்கு இல்லாம அவன் கைகள் அடித்து கொண்டப்போ, என் ஆத்திரத்தோட அபரிதமான சக்தியில அவன் தோண்டப்போ எனக்கு சிரிப்பு வந்தது. மறுநாளே திரும்பி வந்தேன். நடந்தது நடக்கட்டும், என் வரையில என்னை தொடராம இருக்கிறதுக்கு உண்டான ஜாக்கிரதைகளை செஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஆனா சுலபமா நடந்ததை மறந்துட்டேன். பாம்பே பேப்பர்களை பார்க்கல, பதட்டப்படல, மேலும் கீழும் சிகரெட் பற்ற வைத்து கொண்டு நடக்கல, பயப்படலை. மறுநாள் நம்ப மாட்டீங்க, மத்தியானம் ஆஃபீஸ் போயிருந்தேன். என் மனசுல தெரிந்த உணர்ச்சி திருப்தி தான். ஆமா, மிதமிஞ்சிய திருப்தி. இப்போ நீங்க வர்றதை கூட ஒரு விதத்துல எதிர்பார்த்து அதுக்கு தயாரா தான் இருந்தேன். அவங்களும் சாமர்த்தியம் இருந்தா இங்க வரட்டும், என்னை ஒருத்தரும் பார்க்கல, எனக்கு கிருஷ்ணனுக்கும் இருந்த பரிச்சயத்தை ஒருத்தரும் காண முடியாது. பை the வே, எப்படி கண்டுபிடிச்சிங்க?
உன் டெலிஃபோன் நம்பர் அவன்கிட்ட இருந்தது. Oh hell, smart work sir. அதை விடுங்க. என்ன சொல்லிட்டு இருந்தேன்? போலீஸ் இங்க வரட்டும், வந்தா பரவாயில்ல, வந்தா என்ன ஆகும்? என்னை கைது பண்ணுவாங்க, என் காரணத்தை சொல்வேன். அல்லது ஒரு புத்திசாலியான வக்கீல் கேஸை பிச்சு உதறிட்டு தப்ப வைக்கலாம். தப்பாட்டாலும் என்ன ஆகும்? சிறைக்கு போவேன் 15 வருஷமா, அல்லது தொங்குவேனா? எனக்கு இந்த தருணத்துல உன்னை பத்தியும் கவலை இல்லை. நான் மணமாகாதவன். என் தங்க மணமாகி குவைத்துல இருக்கா. பெற்றோர்கள் கிடையாது. என்னை பத்தி கவலைப்பட ஆட்களே கிடையாது. மனசு விரும்பிய ஒரு காரியம் செஞ்சேன். அந்த திருப்திக்காக 1000 வாழ்நாட்களை பலி கொடுக்கலாம், அவ்வளவுதான். இப்போ என்ன பண்ண போறீங்க? என் கையில ஏதாவது மாட்டி எங்கேயாவது அழைச்சிட்டு போறீங்களா? அடடா, காஃபி ஆறிய போயிடுச்சு. அந்த காஃபியின் மேல் தளத்தில் விளையாடிய ஏட்டின் மடிப்புகளை சற்று நேரம் பார்த்து கொண்டிருந்தார் ராமநாதன். மெதுவாக பெருமூச்சுக்கு அப்புறம் கொஞ்ச நேரம் சும்மா இருந்தார். அப்புறம் சொன்னார், உன்னை பொறுத்த வரைக்கும் நீ கிருஷ்ணனை தண்டிச்சிட்ட. இது ஒரு வினோதமான கேஸ். நீ சொல்ற மாதிரி சட்டத்தின் வழியில் அவனுக்கு இந்த தண்டனை கிடைச்சிருக்காது. ஒரு புத்திசாலி வக்கீல் எல்லாத்தையும் உடைச்சிருப்பான். நீ கொடுத்த தண்டனை இந்த விஷயத்துல அவனுக்கு கிட்ட வேண்டிய தண்டனை தான். நீயே லாயராவோ நீதிபதியாவோ தண்டனை நிறைவேற்றுறனாவோ கொடுத்த துணிகரமான தண்டனை இந்த செயல். தைரியமும் முட்டாள்தனமும் கலந்த செயல். ஒரு தனிப்பட்டவன் நம் சட்டங்களை போதலன்னு சொன்ன சொந்த சட்டங்களை அமைச்சுக்கிறது இயங்குவது தப்பு இல்லையா? இருந்தும் ராமநாதன் தன் கை கடிகாரத்தை பார்த்தார். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கேஸு பூர்ணமடைஞ்சிட்டுது. பட்டுப்பூச்சிகள் சேகரிப்பவன் ஒரு ஸ்பெஷல் பூச்சியை, அரிதான பூச்சியை பார்த்து அதன் வர்ண பரப்பின் பாதையில அதை வலையோட துரத்தி துரத்தி கடைசியில வலையில மாட்டி அப்புறம் ஏற்படும் உணர்ச்சி எனக்கு ஏற்பட்டிருக்கு. இனி உனக்கு தண்டனை கொடுப்பதும் இந்த ஸ்பெஷல் கேஸ்ல ஒரு ஆன்டி climax ஆயிடுச்சு. மேலும் இன்னைக்கு தினம் நான் போலீஸ் ஆஃபீஸரே கிடையாது. நான் ரிட்டையர் ஆயிட்டேன். உன்னை கைது பண்ணாட்டாலும் என் மனசாட்சி சுத்தமா இருக்கும். உன்னுடைய கேஸ் நான் கட்டின சீட்டு மாளிகை மேலே உள்ள முக்கோண சிகரம் வரைக்கும் கட்டிட்டேன். அது உங்க முக்கோணம். சுனந்தா, நீ, கிருஷ்ணன். இனி ஒரே ஊதுல இதை கலைச்சிடுறேன். ஐபிசிக்கு வெளியே ஒரு அழகான நியாயம் நடந்திருக்கு. இதுல எனக்கு திருப்தி தான். என்னை பொறுத்தவரை உன்னை எனக்கு தெரியவே தெரியாது. Good night. Ramanathan சரேல் என்று எழுந்து வெளியில் வந்து படிகளில் இறங்கி ஜனவரி மாதத்தின் குளிருக்குள் டெல்லி கிளப்பிய புகை மண்டலத்திற்குள் மறைந்தார்.